வாழ்ந்த வீட்டையும் வாரித்தந்த வள்ளல் செட்டிநாட்டின் சிகரம் கல்விக்கென்றே சம்பாதித்தவர். ஸ்ரீராமநவமி அன்று நவரத்தினங்களால் ராமனுக்கு வெள்ளி கிண்ணத்தில் வைட வைரூரியங்கள், மரகதங்கள், கோமேதங்கள் அத்தனை ரத்தனங்களும் அவன் பாதத்திலே அபிஷேகம். பார்ப்போர்க்கு இருந்த இடத்திலேயே தாமதமானவை எல்லாம் கூடி வரவும், பிள்ளைகள் வெளிநாடு போலவும் ஒற்றுமையான வாழ்வு கிடைக்கவும், தாய் தகப்பன் பிள்ளைகளை வாழ்த்தவும் அருமையான ஒரு ஸ்ரீ ராமநவமி என்று ராமனைப் போல் தந்தை சொல் மீறாமல் தாய் சொல் மீறாமல் தமக்கனுடன் காடு சென்ற ஏகபத்தினி விரதம் நாடெங்கும் கொண்டாடும். அருமையாக மருதமலை படிகளிலே நம் கும்பாபிஷேக கூட தீர்த்தங்கள் செல்லும் அற்புத தருணம் பாருங்கள். மருதமலை என்றாலே என்ன, மயிலும் பாம்பும் அத்துணையும் உண்மையாக நடந்து நடந்து அத்தனையும் சிகரங்கள், மலைகளுக்கெல்லாம் சிகரம் மருதமலை, போராடி ஜெயித்த மலை. தேவர் வணங்கியும் மற்றவரும் உண்மையில் கண்ட அதிசயங்கள் அற்புதமான தருணம். பார்க்கையிலே வேண்டியதை நினைத்து பாருங்கள், அத்துணையும் நடக்கும். எங்கு பார்த்தாலும் ஆன்மீகம் தழைத்தோங்குவதால் கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் யாகசாலை. இதில் 100% நகரத்தாரே இறைப்பணியும் கல்வி பணியும் சிக்கனம் என்றும் தரம் என்றும் எல்லாம் உயரத்தில் நிற்கும் அற்புதமான கும்பாபிஷேகங்களில் சிகரமே நகரத்தார் தான். செட்டிநாட்டவர் தானம் செய்வதற்கும் இறைப்பணி செய்வதற்கும் அற்புதமான ஒரு அருமையான உத்தரகோசமங்கையின் கோயிலுக்குள்ளே வலம் வருவோம். கும்பாபிஷேக கூட தீர்த்தங்களுடன் அத்துணை பேரும் கிட்டத்தட்ட 1,00,000 அடியார்களுக்கு மேல் உத்தரகோசமங்கை உலகிலேயே முதல் முதல் தோன்றிய சிவாலயம் மரகதலிங்கமும் அற்புதமான அந்த காலத்திலே நம் பழனி முருகன் நவபாஷாணத்தில் செய்யப்பட்டவன். உத்தரகோசமங்கை நடராஜர் மரகதலிங்கம் அபிஷேகத்தின் போது பச்சை மரகதம் ஜொலி ஜொலிக்க பூர்ணாதியை இருந்த இடத்திலே பார்க்கும் அருள் செய்த அடுக்கு தீபம். அரோகரா அரோகரா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியழிக்கும் வாதவூர் திருவாசகம் எனும் தேன். உத்தரகோசமங்கை தாயே, திருவாசகத்தில் மேலோங்கி நிற்கும் நீயே பிரம்மாண்ட கோபுரங்கள், சுற்றி கலச தீர்த்தங்கள், அரோகரா என்ற சத்தமும் ஓம் நம சிவாயா என்ற சத்தமும். வாழ்க்கையிலே வேண்டியதை நினைத்து பாருங்கள், அத்துணையும் நடந்தேறும்.